அத்தியாயம் ஐந்து சாந்த் பட்டேலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபாவின் வருகை வரவேற்கப்பட்டு சாயி என அழைக்கப்படுதல் மற்ற ஞானிகளுடன் தொடர்பு அவருடைய உடையும் அன்றாட நிகழ்ச்சி நியதிகளும் பாதுகைகளின் கதை மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும் தண்ணீரால் விளக்கரித்தல் ஹோலி குரு ஜவஹர் அலி சாந்த் பட்டேலின் கல்யாண கோஷ்டியுடன் பாபா திரும்புதல் சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிட்டபடி இப்பொழுது முதலில் சாய் பாபா காணாமல் போன பிறகு சீரடிக்கு எங்கனம் திரும்பி வந்தார் என்பதை விவரிக்கின்றேன் நைஜாம் சமஸ்தானத்தை சேர்ந்த அவுரங்கபாத் ஜில்லாவில் உள்ள காவன் என்கிற கிராமத்தில் சாந்த் பட்டேல் என்ற வசதியுள்ள முகமதிய பெருந்தகையொருவர் இருந்தார் அவர் அவுரங்கபாத் போய்க் கொண்டிருக்கையில் ஒரு பெண் குதிரையை தொலைத்து விட்டார் இரண்டு மாதங்கள் பிரயாசையுடன் தேடினார் ஆனாலும் காணாமல் போன அந்த குதிரை பற்றி கொஞ்சமும் தகவல் பெற இயலவில்லை ஏமாற்றத்துடன் குதிரை சேனத்தை தன் தோளில் போட்டுக்கொண்டு அவுரங்கபாத்தில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்தார் நாலரை காத தூரம் பிரயாணம் செய்த பின்னர் ஒரு மாமரத்துக்கரையில் வந்தார் அதன் அடியில் ஒரு பக்கிரி விசித்திர மனிதர் உட்கார்ந்து இருந்தார் அவரது தலையில் ஒரு இருந்தது கப்னி என்னும் நீண்ட ஆடை தரித்திருந்தார் கமக்கட்டில் சட்கா என்னும் குட்டையான பருவனான ஒரு தடி வைத்திருந்தார் சூக்கா குடிப்பதற்காக தயார் செய்து கொண்டிருந்தார் சாந்த் பட்டியல் அவ்வளியே போவதைக் கண்டு அவரை தன்னிடத்திற்கு கூப்பிட்டு புகைப்படிக்கவும் கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளவும் சொன்னார் அவ்விசித்திர மனிதர் அல்லது பக்கிரி குதிரை சேனத்தைப் பற்றி வினாவினார் என்று கூறினார் அதற்கு அவர் அவரிடம் அருகாமையில் உள்ள சோலை ஒன்றில் தேடும்படி கெட்டுக் கொண்டார் அவர் அங்கே சென்றார் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் தன்னுடைய குதிரையை கண்டுபிடித்து விட்டார் அந்த பக்கிரி ஒரு சாதாரண மனிதர் அல்ல ஆனால் ஒரு அவலியா அதாவது பெரும் ஞானி என்று எண்ணினார் குதிரையுடன் பக்கிரியிடம் திரும்பி வந்தார் சூக்கா குடிப்பதற்கு தயாராகியது ஆனாலும் இரண்டு பொருட்கள் தேவைப்பட்டன குழாயை பெற்ற வைப்பதற்கு நெருப்பு சாவி புகை எழுக்க பயன்படும் ஒரு துண்டு துணியை நினைப்பதற்கு தண்ணீர் பக்கிரி தனது கத்தியை எடுத்து அதை வெளிய நிலத்தில் நுழைத்தார் அதிலிருந்து எரியும் ஒரு நிலக்கரி நெருப்பு துண்டம் வந்தது அதை அவர் குழாய் வழியிட்டார் பிறகு தனது சர்க்காவை தரையில் அழித்தார் அவ்விடத்திலிருந்து நீர் கசிய தொடங்கியது சாவி நினைக்கப்பட்டு பிறகு பிளியப்பட்டு குழாயில் சுட்டப்பட்டது இங்கனம் எல்லாம் முடிந்த பின்னர் விட்டு பட்டேலுக்கும் இவற்றையெல்லாம் கண்ணுட்ட சாந்த் பட்டேல் வியப்பட்டார் பின்பு அவர் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து தனது விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னார் மறுநாள் அவர் பாட்டீல் வீட்டுக்கு சென்று சில நாட்கள் தங்கியிருந்தார் பாட்டீல் தூப்காவன் கிராமத்தின் அதிகாரி அவருடைய மனைவியின் சகோதரரது புதல்வன் கல்யாணம் செய்யப்படவிருந்தான் சீரடியிலிருந்து மணப்பெண் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாள் எனவே சீரடிக்கு புறப்படுவதற்கு பாட்டில் ஆயத்தங்கள் செய்ய துவங்கினார் பக்கிரியும் கல்யாண கோஷ்டியுடன் கூட வந்தார் கல்யாணமும் எந்தவித சிரமமுமின்றி முடிவடைந்தது கோஷ்டியம் தோப்காவனுக்கு திரும்பியது ஆனால் பக்கிரி மாத்திரம் சீரடியிலேயே இருந்தார் பின்னர் அங்கேயே நிரந்தரமாக தங்கினார் சாயி என்னும் பெயரை பக்கிரி எப்படி அடைந்தார் கல்யாண கோஷ்டியுடன் சீரடியை அடைந்ததும் கண்டோபா கோவிலுக்கு அருகிலுள்ள ஒரு ஆலமரத்தடியில் வந்து தங்கினார் கண்டோபா கோவிலில் பறந்த வழியில் வண்டிகள் அவிழ்த்து விடப்பட்டன போஸ்டியில் உள்ளவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக இறங்கினர் பக்கிரியும் கீழே இறங்கினார் இளம் பக்கிரி இறங்கிக் கொண்டிருப்பதை பகத் மகள்சாவதி கண்ணுட்டார் உடனே யா சாயி சாயி வர வேண்டும் என்று கோவினார் அதிலிருந்து மற்றவர்களும் அவரை சாயி என்று அழைத்தார்கள் அதிலிருந்து அவர் சாய்பாபா என்னும் பெயரால் அறியப்பட்டார் மற்ற ஞானிகளுடன் தொடர்பு சாய்பாபா மசூதியில் தங்க துவங்கினார் தேவிதாஸ் ஒரு ஞானி பாபா வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே சீரடியில் தங்கியிருந்தார் பாபா அவர்தம் நட்பை விரும்பினார் அவருடன் மாருதி கோவிலிலும் சாவடியிலும் தங்கியிருந்தார் சில சமயங்களில் தனியாகவும் இருந்தார் பிறகு ஞானகிதாஸ் என்னும் மற்றொரு ஞானியும் வந்தார் பாபா அவருடன் பேசிக் கொண்டிருப்பதிலேயே பெரும்பாலான நேரத்தை கழித்தார் அன்று ஞானகிதாஸ் பாபா தங்கியிருந்த இடத்திற்கு செல்வார் அங்கனமே புண்டாம்பேயின் என்று இல்லறத்திலிருந்த வைசிய ஞானியான கங்காகீர் எப்பொழுதும் சீரடிக்கு வந்தார் சாய்பாபா அவர்தம் இரு கைகளாலும் தண்ணீர் குடத்தை தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுவதற்காக எடுத்துச் சென்ற பொழுது முதன்முதலாக அவரைக் கண்ட கங்காகீர் ஆச்சரியப்பட்டு வியந்து கூறியதாவது சீரடி ஆசீர்வதிக்கப்பட்டது அது விலை மதிக்க முடியாத வைரத்தை பெற்றிருக்கிறது இம்மனிதர் என்று தண்ணீர் சுமந்து கொண்டிருக்கிறார் ஆனாலும் அவர் சாதாரண மனிதர் அல்ல இந்த நிலம் சீரடி அதிர்ஷ்டமும் புண்ணியமும் முடியதாதரினால் அது ஒரு வைரத்தை பெற்றது அங்கனமே ஏவலா மடத்தைச் சேர்ந்த ஆனந்த்நாத் என்பவர் புகழ்பெற்ற ஞானியும் அக்கல்கோட் மகராஜின் மகாராஜின் சீடரும் ஆவார் அவர் சீரடி மக்கள் சிலருடன் சீரடிக்கு வந்திருந்தார் அவர் சாய்பாபாவை தம்முன் கண்டபொழுது வெளிப்படையாக பின்வருமாறு கூறினார் இது உண்மையிலேயே விலை மதிக்க முடியாத ரத்தினமாகும் அவர் ஒரு சாதாரண மனிதர் போன்று தோன்றினாலும் அவர் ஒரு சாதாரண கல் அல்ல ஒரு வைரக்கல் கூடிய விரைவில் நீங்கள் இதை உணர்வீர்கள் இதை கூறிய பின்னர் அவர் ஜேவலாவுக்கு திரும்பிவிட்டார் இது சாய்பாபா இளைஞனாக இருக்கும் பொழுது சொல்லப்பட்டது பாபாவின் உடையும் அன்றாட நிகழ்ச்சி நியதியும் சாய்பாபா இளம் பருவத்தில் தனது தலையில் முடி வளர்த்தார் தலைமுடியை ஒழுங்குபடுத்துவதே இல்லை விளையாட்டு வீரனை போன்று அவர் உடை அணிந்திருந்தார் அவர் ரகதாவுக்கு சென்றிருந்த பொழுது ஜெந்து சாமந்தி ஜோய் மல்லிகை யூய் முல்லை ஆகியவற்றின் கொணந்து தரையை சுத்தப்படுத்தி காய்ந்த நிலத்தை கொத்தி அவற்றை நட்டு தண்ணீர் விட்டார் வாமன் தாத்தியா என்னும் ஒரு அடியவர் அவருக்கு தினந்தோறும் இரண்டு பானைகள் கொடுத்தார் இவற்றை கொண்டு பாபா தமது செடிகளுக்கு தண்ணீர் விடுவது வழக்கம் கிணற்றிலிருந்து நீர் இறைத்து மட்குடங்களில் தாமே தோளில் தூக்கிச் செல்வார் மாலை நேரங்களில் மண் பானைகள் வெப்பமலத்தடியில் வைக்கப்பட்டிருக்கும் அவை வரும் பச்சை மண்ணால் செய்யப்பட்டு சுடப்படாத காரணத்தினால் அங்கனம் வைக்கப்பட்ட உடனேயே உடைந்துவிடும் அடுத்த நாள் தாத்தியா வேறு இரண்டு பொதுப்பானைகள் கொடுப்பார் இந்த நிகழ்ச்சி மூன்று ஆண்டுகள் நடந்தது சாய்பாபாவின் கடின பயிற்சி உழைப்பு ஆகியவற்றினால் ஒரு பூந்தோட்டம் வளர்ந்தது இந்த நிலத்தில் தற்பொழுது பாபாவின் சமாதி மந்திர் என்னும் ஒரு பெரிய மாளிகை இருக்கிறது இது தற்பொழுது பல பக்தர்களால் அடிக்கடி விஜயம் செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது வேப்ப மரத்தடியில் உள்ள பாதுகைகளின் கதை பாயி கிருஷ்ணாயி அலிபக்கர் என்பவர் அக்கல்கோட் மகாராஜின் அடியவர் அக்கல்கோட் மகாராஜின் உருவப்படத்தை வழிபட்டார் அவர் ஒருமுறை அக்கல்கோட்டுக்கு அதாவது சோலாப்பூர் ஜில்லாவுக்கு சென்று மகாராஜின் பாதுகைகளை தரிசனம் செய்து கொண்டு தன்னுடைய நேர்மையான வழிபாட்டை செலுத்தி வர நினைத்தார் அவருக்கு அங்கு செல்வதற்கு முன் கனவில் ஒரு காட்சியை கண்டார் அக்காட்சியில் அக்கல்கோட் மகாராஜ் தோன்றி அவரிடம் இப்பொழுது சீரடி எனது இருப்பிடம் அங்கு சென்று உனது வழிபாட்டை செலுத்து கண்டார் எனவே பாயி தனது திட்டத்தை மாற்றிக்கொண்டு சீரடிக்கு வந்து பாபாவை வழிபட்டு ஆறு மாதங்கள் அங்கு தங்கி மகிழ்ச்சி அடைந்தார் அவருடைய காட்சி முதலியவற்றின் ஞாபகார்த்தமாக அவர் பாதுகைகளை தயாரித்து அதை சகவரிடம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் ஆவணி மாதத்தில் பௌர்ணமி தினத்தன்று தாதா கேல்கர் உபாஜினி முதலியோர் நடத்திய உரிய சடங்கு சம்பிரதாயங்களுடன் வேப்பமரத்தடியில் பிரதிஷ்டை செய்தார் அதன் வழிபாட்டுக்கு ஒரு அந்தனர் நியமிக்கப்பட்டார் அதனுடைய நிர்வாகம் நாயக் என்ற அடியவரிடம் ஒப்புவிக்கப்பட்டது இக்கதையின் முழு விவரம் தானேவைச் சேர்ந்த திரு பி வி என்னும் ஓய்வு பெற்ற மம்லதார் சாய்பாபாவின் ஒரு பெரிய பக்தர் இவர் இந்த விஷயத்தை பற்றி சகுன்மேரு நாயக் கோவிந்த் கமலாகர் தீட்சித் இவர்களிடமிருந்து விசாரித்து பாதுகைகளை கொண்ட ஒரு கட்டுரையை சாய்லீலா சங்கிகையில் தொகுப்பு ரெண்டு எண்ணொன்று பக்கம் இருபத்தி ஐந்தில் பதிப்பித்துள்ளார் அது கீழ் கண்டவாறு சகவரிடம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் பம்பாயை சேர்ந்த டாக்டர் ராம்ராவ் கோதாரி ஒருமுறை சீரடிக்கு பாபாவின் தரிசனத்திற்கு வந்தார் அவரது கம்பவுண்டரும் அவரது நண்பன் பாயி கிருஷ்ணாயி அலிபக்கரும் அவருடன் வந்தார்கள் கம்பவுண்டரும் பாயும் சகுன்மேறு நாயக்குடனும் கோவிந்த் கமலாகர் திருச்சித்துடனும் நெருங்கிய நண்பர்கள் ஆனார்கள் சில விஷயங்களைப் பற்றி இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் கொண்டிருக்கையில் சீரடிக்கு சாய்பாபா முதலில் விஜயம் செய்தது புனித வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருந்தது இவ்வுண்மைகளின் ஞாபகார்த்தம் ஒன்று இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் பாபாவின் பாதுகைகளை பிரதிஷ்டை செய்வதற்கு எண்ணி அவற்றை சாதாரண கல்லில் செய்வதற்கு இருந்தனர் அப்பொழுது பாயின் நண்பரான கம்பவுண்டர் தனது எஜமானரான டாக்டர் ராம்ராவ் கோதாரியிடம் இதை தெரிவித்தால் அருமையான பாதகைகளை அவர் வடிவமைப்பார் என்று யோசனை கூறினார் அனைவரும் இந்த யோசனையை விரும்பினர் டாக்டர் கோதாரியிடமும் இதைப் பற்றி தெரிவித்தனர் அவரும் சீரடிக்கு வந்து பாதகைகளின் திட்டத்தை வரைந்தார் கண்டோபா கோவிலில் உள்ள உபாஜினி மகராஜிடம் அவர் சென்று தனது திட்டத்தை காண்பித்தார் உபாஜினி அதில் பல முன்னேற்ற திருத்தங்களை செய்து தாமரை புஷ்பங்கள் சங்கு சக்கரம் மனிதன் முதலியவற்றை வரைந்து வேப்ப மரத்தின் உயர்வை பற்றியும் பாபாவின் யோக சக்தியை பற்றியும் உள்ள பின்வரும் ஸ்லோகத்தை அதில் பொறிக்கலாம் என்று யோசனை கூறினார் அந்த ஸ்லோகம் பின்வருமாறு சதானிம் ியந்தம் தரும் கல்பிரவிக்ஷாதிகம் ஜாஜயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம் நான் சாய்நாத் பிரபுவை வணங்குகிறேன் வேப்பமரம் கசப்பாகவும் இனிமையற்றதாகவும் இருப்பினும் அவரது நிரந்தர இருக்கையினால் அமிர்தத்தை கசிகிறது கல்ப விரக்ஷத்தை விட சிறந்தது அந்த மரத்தின் கசிவு அமிர்தம் என்றும் அதன் குணப்படுத்தும் தன்மையால் அழைக்கப்படுகிறது உபாஷனியின் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன பாதுகைகள் பம்பாயில் செய்யப்பட்டு சீரடிக்கு கம்பவுண்டர் மூலம் அனுப்பப்பட்டன பாபா அவற்றை ஆவணி மாத பௌர்ணமி தினத்தன்று பிரதிஷ்டை செய்ய வேண்டுமென்று சொன்னார் அத்தினத்தன்று காலை பதினோரு மணிக்கு பாதகைகளை கண்டோபா கோவிலிலிருந்து துவாரகா கி அதாவது மசூதிக்கு ஜி கே திருச்சித் ஊர்வலமாக தனது தலையில் எடுத்து வந்தார் பாபா அந்த பாதகைகளை தொட்டு இவைகள் பிரபுவின் பாதங்கள் என்றும் அவற்றை வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்யும்படியும் கூறினார் அதற்கு முதல் நாள் பஸ்தா சேட் என்ற பம்பாயைச் சேர்ந்த பர்சி பக்தர் ரூபாய் இருபத்தி ஐந்து மணி ஆர்டர் செய்திருந்தார் பாபா இந்த தொகையை பிரதிஷ்டை செய்ய கொடுத்து விட்டார் பிரதிஷ்டையின் மொத்த செலவு ரூபா நூறு ஆகியது அதில் ரூபா அழுபத்தி ஐந்து நன்கொடைகளினால் சேர்க்கப்பட்டது முதல் ஐந்து ஆண்டுகள் ஜி கே அவர்களால் பாதுகைகள் வழிபாடு செய்யப்பட்டது பின்னர் இவ்வழிபாடு ஜக்கடியைச் சேர்ந்த லக்ஷ்மண் காகேஸ்வரால் செய்யப்பட்டது முதல் ஐந்து ஆண்டுகளில் டாக்டர் கோதாரி வழக்கேற்றுவதற்காக மாதம் ரூபாய் இரண்டை அனுப்பி வைத்தார் பாதுகைகளை சுற்றி போட வேலியும் அனுப்பினார் ஸ்டேஷனிலிருந்து அந்த வேலியை சீரடிக்கு கொண்டு வரும் செலவும் ரூபா ஏழு எட்டு அணா ஆகியது கூரையும் சகுன்மேரு நாயக்கினால் கொடுக்கப்பட்டது நானா வழிபாட்டை செய்கின்றார் சகுன்மேரு நாயக் நெய்வேத்தியம் மாலை விளக்கேட்டுதல் முதலியவைகளை செய்கின்றார் பாயி கிருஷ்ணாய் என்பவர் முதலில் அக்கல்கோட் மகாராஜன் அடியவராவார் சகவரிடம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலில் பாதுகைகள் பிரதிஷ்டை செய்யப்படும் சமயத்தில் அக்கல்கோட் போகும் வழியில் சீரடிக்கு வந்தார் பாபாவின் தரிசனம் ஆன பிறகு அக்கல்கோட்டுக்கு போக விரும்பி பாபாவிடம் அனுமதியை அதற்காக வேண்டி நின்றார் பாபா அவரிடம் அக்கல் கோட்டில் என்ன இருக்கிறது ஏன் அங்கு போக வேண்டும் அக்கல்கோட் மகாராஜ் இங்கேயே என்னுடன் ஒன்று இருக்கிறார் என்றார் இதை கேட்டு பாயி அக்கல் கோட் செல்லவில்லை பாதுகைகளின் பிரதிஷ்டைக்கு பின்னர் சீரடிக்கு அடிக்கடி வந்தார் ஹேமாத் பந்திற்கு இவ்விவரங்கள் தெரியாது என்று பி வி தேவ் முடிக்கின்றார் அவர் அங்கனும் மறைந்திருப்பாராயின் அதை தன்னுடைய சச்சரிதத்தில் சேர்க்க தவறியிருக்க மாட்டார் முகதியின் தம்போலியுடன் மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும் பாபாவின் மற்ற கதைகளுக்கு திரும்புவோம் சீடியில் முகதியின் தம்போலி என்னும் பெயருடைய ஒரு மல்யுத்த சண்டைக்காரன் இருந்தான் பாபாவுக்கும் அவனுக்கும் சில விஷயங்களில் உடன்பாடு ஏற்படவில்லை இருவரும் மல்யுத்தம் செய்யத் தொடங்கினார்கள் இதில் பாபா தோற்கடிக்கப்பட்டார் அதிலிருந்து பாபா தம்முடைய உடையையும் வாழ்க்கை முறையையும் மாற்றியமைத்துக் கொண்டார் மேலாடையாக கப்னி அணிந்தார் லங்கோடு இடுப்புப் பட்டை அணிந்து தன் தலையை ஒரு துண்டு துணியால் மூடினார் தம்முடைய ஆசனத்திற்கு ஒரு சாக்கு துணியையும் படுக்கைக்கு ஒரு சாக்கு துணியையுமே உபயோகித்தார் கிழிந்து கசங்கிய கந்தல் உடைகளை அணிவதிலேயே திருப்தியடைந்தார் அவர் எப்பொழுதும் ஏழ்மையை அரசுரிமையை விட நன்றி விறைமையை விட மிக மிக நன்றி கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பராவார் என்று கூறிக்கொண்டிருந்தார் கங்காகீரம் மல்யுத்தம் செய்வதில் மிக்க விருப்பம் உள்ளவர் அவர் ஒரு மல்யுத்தம் செய்யும் பொழுது ஒரு ஆசையற்ற உணர்ச்சி அவருக்கு ஏற்பட்டது அப்பொழுது ஒரு குரல் அவரிடம் அவரது உடம்பைத் துறந்து கடவுளுடன் நிரந்தரமாக ஈடுபடும்படி கூறுவது கெட்டது எனவே அவரும் சம்சாரத்தை துறந்து கடவுளை நோக்கித் திரும்பினார் குண்டாம்பைக்கு அருகிலுள்ள ஒரு ஆற்றின் கரையில் ஒரு மடத்தை ஸ்தாபித்தார் சாய்பாபா மக்களுடன் கலந்து பேசுவதில்லை அவரை யாராவது கேள்வி கேட்ட பொழுது மட்டும் அதற்கு பதில் கூறினார் பகற்பொழுதில் எப்பொழுதும் வெப்ப மரத்தடியிலேயே உட்கார்ந்திருந்தார் சில சமயங்களில் கிராம எல்லைகளில் வாய்க்காலுக்கு அருகிலுள்ள ஒரு ஆலமரத்தின் நிழலில் அமர்ந்திருந்தார் மாலை நேரங்களில் அவர் குறிக்கோளின்றி நடப்பது வழக்கம் சில நேரங்களில் நீங்க அவன் போவார் அங்கு திரியம்பிகேஷ் டேங்லேயின் வீட்டுக்கு போவார் பாபா அவரை விரும்பினார் அவரின் பாபா சாஹிப்பின் தம்பியான நானா சாஹிப்புக்கு இரண்டாவது திருமணம் செய்தும் குழந்தைகள் எதுவும் இல்லை பாபா சாஹிப் நானா சாஹிப்பை பாபாவின் தரிசனத்திற்காக அனுப்பினார் சில காலத்திற்குப் பிறகு பாபாவின் அருளினால் நானா சாஹிப் ஒரு புதல்வனை பெற்றார் அதிலிருந்து சாய்பாபாவை பார்க்க மக்கள் கூட்டமாக திரண்டு வந்தனர் அவருடைய புகழ் பரவி அகமத் நகரை எட்டியது அதிலிருந்து நானா சாஹிப் சந்தோகரும் கேசவ சிதம்பரம் மற்றும் பலரும் சீரடிக்கு வர தொடங்கினர் பாபா பகற்பொழுதில் தமது அடியவர்களால் சூழப்பட்டிருந்தார் இரவில் உதிர்ந்து கொட்டும் ஒரு பழைய மசூதியில் படுத்தார் பாபாவிடம் இந்த நேரத்தில் சூக்கா புகையிலை ஒரு டம்ளர் அதாவது தகரடப்பா நீண்ட கப்னி தலையை சுற்றி ஒரு துண்டு துணி ஒரு சர்க்கா அதாவது குச்சி முதலிய சிறு சிறு உடைமைகள் இருந்தன இவைகளையெல்லாம் பாபா எப்பொழுதும் வைத்திருந்தார் தலையில் உள்ள அச்சிறு துணி நன்கு முறுக்கப்பட்ட மொடியைப் போல் இடது காதிலிருந்து முதுகில் தொங்கியது இது பல வாரங்களாக துவைக்கப்படாதது அவர் எவ்வித பூட்ஸோ காலனியோ அணியவில்லை நாட்களின் பெரும்பகுதிக்கு ஒரு சாக்கு துணியையே அவரின் ஆசனமாகும் ஒரு கௌபீனத்தை அணிந்திருந்தார் குளிரை விரட்ட எப்பொழுதும் தோணியின் புனித நெருப்பின் முன்னால் இடதுகையை மரக்கட்டி பிடியின் மீது வைத்தவாறு தெற்கு நோக்கி அமர்ந்திருந்தார் அந்த தூணியின் அகங்காரம் ஆசைகள் எல்லாவித எண்ணங்கள் ஆகியவற்றை காணிக்கையாக போட்டார் எப்பொழுதும் அல்லாஹ் மாலிக் கடவுளே ஒரே உரிமையாளர் என்று கூறினார் எல்லா பக்தர்களும் வந்து அவரை தரிசித்ததும் அவர் அமர்ந்திருந்ததுமான மசூதியானது இரண்டு அறைகள் அளவே இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டிற்கு பிறகு ஒரு மாற்றம் நிகழ்ந்தது பழைய மசூதி பழுதுபார்க்கப்பட்டு ஒரு தாழ்வாரம் எழுப்பப்பட்டது இம்மசூதிக்கு பாபா தங்க பெறுவதற்கு முன்னர் தக்கியா என்ற இடத்தில் முஸ்லிம் ஞானியரின் இருப்பிடத்தில் வசித்து வந்தார் அங்கேதான் பாபா கால்களில் சலங்கை கட்டி அழகாக நடனம் செய்து கொண்டு அன்புடன் பாடினார் தண்ணீரால் விளக்கரித்தல் சாய் பாபாவுக்கு விளக்குகள் என்றால் அதிக விருப்பம் அவர் கடைக்காரர்களிடமிருந்து எண்ணெய் வாங்கி மசூதியிலும் கோவில்களிலும் இரவு முழுவதும் விளக்குகளை எரிய விடுவது வழக்கம் இது சில நாட்கள் நடந்து வந்தது பின்பு எண்ணெய் இலவசமாக அழித்து வந்த வணிகர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இனிமேல் எண்ணெய் கொடுப்பதில்லை என்று முடிவு செய்தனர் வழக்கம்போல் பாபா அவர்களிடம் எண்ணெய் கேட்கப் போன பொழுது அவர்கள் எல்லோரும் தீர்மானமாக எண்ணெய் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள் இதைக் கேட்டு குழப்பமடையாத பாபா மசூதிக்கு திரும்பி வந்து காய்ந்த திரிகளை விளக்குகளில் இட்டார் வணிகர்கள் மசூதிக்கு வந்து என்ன நடக்கிறது என்பதை ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தனர் பாபா மிகக் கொஞ்சம் அதாவது சில துளிகள் மட்டுமே எண்ணெய் இருந்த தகவறக் குவலையை எடுத்தார் அதில் தண்ணீரை ஊற்றிக் குடித்தார் இவ்விதமாக அதை நிவேதனம் செய்த பிறகு தகரடப்பாவில் தண்ணீரை மறுபடியும் எடுத்து எல்லா விளக்குகளையும் அதையே நிரப்பிக் கொளுத்தினார் வணிகர்களுக்கு ஆச்சரியத்தையும் பயத்தையும் விளைவிக்கும்படியாக விளக்குகள் எரிய தொடங்கின இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருந்தன வணிகர்கள் தங்கள் செய்கைக்கு மனம் பெருந்தி பாபாவிடம் மன்னிப்பு கொண்டனர் பாபா அவர்களை மன்னித்து எதிர்காலத்தில் அதிக உண்மை உள்ளவர்களாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார் போலி குரு ஜவஹர் அலி மேலே குறிப்பிட்ட மல்யுத்தம் நடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஜவஹர் அலி என்னும் பெயருடைய பக்கிரி தனது சீடர்களுடன் அகமத் நகரிலிருந்து இருந்து ரகதாவுக்கு வந்து வீரபத்ர சுவாமி கோவிலுக்கு அருகில் உள்ள மக்களில் அதாவது விசாலமான அறையில் தங்கினார் இப்பக்கிரி படித்தவர் குர்ரான் முழுவதையும் ஒப்புவிக்கும் ஆற்றலுடையவர் இனிமையான நாவுடையவர் உடையவர் கிராமத்தைச் சேர்ந்த பல மதப்பட்ட உடைய மக்கள் அவரிடம் வந்து மரியாதை செய்ய தொடங்கினார்கள் அவர் அந்த கிராம மக்கள் உதவியுடன் வீரபத்திரர் கோவிலுக்கு அருகில் ஒரு ஈகா ஈத் தினத்தன்று முகமது தொழும் இடத்தின் முன்புள்ள சுவர் கட்டத் தொடங்கினார் இவ்விஷயத்தைப் பற்றி சில சர்ச்சைகள் உண்டானதால் ஜவஹர் அலி ரஹதாவுக்கு விட்டு புறப்பட வேண்டியதாயிற்று அதற்கு பின்னர் அவர் சீரடிக்கு வந்து பாபாவுடன் மசூதியில் தங்கினார் அவருடைய இனிமையான வாக்குகளினால் மக்களை கவர்ந்தார் பாபாவை தன்னுடைய சீடரென்று கூறத் தொடங்கினார் பாபாவும் அதை மறக்கவில்லை அவரின் சீடராக இருக்க சம்மதித்தார் குரு சீடர் இருவரும் ரகதாவுக்கு திரும்பி அங்கு வசிக்க முடிவு செய்தனர் குரு சீடரின் மதிப்பை அறிந்திருக்கவே இல்லை ஆனால் சீடர் குருவின் குற்றங்களை உணர்ந்திருந்தார் எனினும் அவரை மதிக்காமல் இருந்ததில்லை பாபா தமது கடமைகளை கவனத்துடன் ஆட்டிக்கொண்டு வந்தார் தனது குருவிற்கு பல்வேறு விதங்களில் பணிபுரிந்தும் வந்தார் சீரடிக்கு அவர்கள் அடிக்கடி வருவது வழக்கம் ஆனால் அவர்களின் முக்கிய இருப்பிடம் ரகதாவாகும் சீரடியில் உள்ள பாபாவின் அன்பு சீடர்கள் பாபா அவர்களை விட்டு ரகதாவில் தங்கியிருப்பதை விரும்பவில்லை எனவே அவர்கள் ஒரு கூட்டமாக ரகதாவுக்குச் சென்று பாபாவை ஏத்காவுக்கு அருகில் சந்தித்து தங்கள் வந்த காரணத்தைக் கூறினார்கள் பாபா அவர்களிடம் பக்கிரி ஒரு கோபக்கார குணங்கெட்ட மனிதர் என்றும் தான் அவரை விட்டு வர முடியாது என்றும் எனவே பக்கரி வருவதற்குள் எல்லோரும் திரும்பிவிடுவது நல்லது என்றும் கூறிக்கொண்டிருந்தார் அப்பொழுது பக்கிரி திரும்பி வந்து தனது சீடனை அவர்களுடன் அழைத்துச் செல்ல முயன்றதற்காக அவர்களை கோவித்தார் சில விவாதங்களும் தகராறுகளும் நிகழ்ந்தன முடிவில் குரு சீடர் இருவரும் சீரடிக்கு திரும்புவது என்று தீர்மானிக்கப்பட்டது எனவே அவர்கள் சீரடிக்கு திரும்பி வந்து வசிக்கத் தொடங்கினார்கள் சில நாட்களுக்குப் பிறகு குரு தேவிதாசரால் சோதிக்கப்பட்டு முழுமைக்கு தேவையுள்ளவர் என்று கண்டுபிடிக்கப்பட்டார் பாபா சீரடிக்கு கல்யாண கோசியுடன் வருவதற்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தேவிதாசர் பத்து அல்லது பதினொரு வயது பாலகனாக மசூதி கோவிலில் வசித்து வந்தார் தேவிதாசருக்கு பல சிறப்பான அம்சங்களும் சிறப்பான கண்களும் அமைந்திருந்தன அவர் அவாவின்மையின் அவதாரமாகவும் ஞானியும் ஆவார் தாத்தியா கோதே காசிநாத் போன்ற பலர் அவரை தனது குருவாக நினைத்திருந்தனர் அவர்கள் ஜவஹர் அலியை தேவிதாஸ் முன்னிலையில் கொண்டு வந்தனர் அவர்கள் தொடர்ந்த விவாதத்தினால் ஜவஹர் அலி தோற்கடிக்கப்பட்டார் பின்பு சீடியை விட்டு ஓடி பீஜாப்பூர் சென்று தங்கினார் பல ஆண்டுகளுக்குப் பின்னர் சீரடிக்கு திரும்பி வந்து சாய்பாபாவின் முன்னர் ஒழுந்து வணங்கினார் அவர் குரு என்றும் சாய்பாபா சீடர் என்றும் காணப்பட்ட தோற்றம் தெளிவாக்கப்பட்டது அவர் தன் குற்றத்திற்காக வருத்தப்பட்டிருக்கையில் சாய்பாபா அவரை மரியாதையுடன் நடத்தினார் இவ்விஷயத்தில் உண்மையான ஒழுக்கத்தினால் சாய்பாபா எவ்வாறு அகங்காரத்தை களைந்து சீடனது கடமைகளை ஒழுங்காகச் செய்து உயர்ந்த பதவியை அதாவது தன்னை உணர்தலை அடைவது என்பதை காட்டியுள்ளார் இந்த கதை மகள்சாவதி என்ற சாய்பாபாவின் ஒரு பெருந்தகை அடியவர் என்னும் சீடரால் கூறப்பட்டுள்ளபடி கொடுக்கப்பட்டிருக்கிறது அடுத்த அத்தியாயத்தில் ராமநவமி திருவிழாவையும் மசூதியின் முந்தைய நிலை அதன் பழுது பார்ப்பு ஆகியவற்றை காண்போம் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய்